உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் தேவேந்திரசேனா இயக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய ராஜ் பாண்டியன் அவர்கள்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
ஐயா, அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்களுக்கு வந்து முன்ஜாமீன் கிடைத்து விட்டதாக ஒரு செய்தி, மகிழ்ச்சியான செய்தி வந்து உள்ளது ஐயா. அது உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக அழைச்சிருக்கேன் ஐயா.
ஆமாம், நிச்சயமாக முன்பிணை கிடைத்து விட்டது. நேற்று அதிகாரப்பூர்வமாக தகவல் நேற்று கிடைத்துவிட்டது. விரைவில் அவர் சட்ட நடைமுறையை பின்பற்றுவார். கடந்த 1ஆம் தேதி 2024 டிசம்பர் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பேசியதற்காக ஒரு 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு வந்து காவல்துறை பதிவு செய்தது. அதைத் தொடர்ந்து முன்பிணை வாங்குவதற்கு திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து முயற்சி செய்கிறாங்க. 2 முறை நிராகரிக்கப்பட்ட நிலையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் முன்பிணை கேட்டு வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. அதைத் தொடர்ந்து நேற்று விசாரணைக்கு வந்த நிலையில் வந்து முன்பிணை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு நாட்கள் வந்து நீதிமன்றத்தில் 2 சூரிட்டியை நிறுத்தி அவர் வந்து வழக்கை சட்டப்படி எதிர்கொள்வார் என்று நம்புவோம்.
ஐயா, இப்போ வந்து இப்போ நீதிமன்றம் வந்து மதுரை நீதிமன்றத்திலும் கிடைச்சதா ஐயா?
ஆமாம், மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து கிடைச்சிருக்கு.
இல்லை.
ஆனந்த வெங்கடேசன் அவர் தான் வந்து முன்பிணை வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது 2 மாத காலம் தாமதமாயிருக்கு இவருக்கு முன்பிணை கிடைப்பதற்கு. இடையீட்டு மனுக்களை வந்து நிறைய தாக்கல் செய்து வந்து அந்த எதிர் தரப்பினர் பிணை கொடுக்கக்கூடாது என்று வாதாடினாங்க. இது பெரிய ஒரு அரசியல் ஆக்கப்பட்டது. ரெண்டாவது, சாதி ரீதியாக பிரச்சனையாக மாற்றுவதற்கு முயற்சி செய்தார்கள். அதெல்லாம் கடந்து இன்றைக்கு நேற்று வந்து இந்த முன்பிணை வந்து அவருக்கு வழங்கப்பட்டிருக்குது. முன்பிணையில் வந்து அந்த கட்டுப்பாடுகள் இதெல்லாம் வந்து ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அது வந்து சட்ட ரீதியாக அடுத்து சந்திப்பதற்கான வேலைகளை வந்து செந்தில் மள்ளர் தரப்பு வந்து விவாதிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமாக
கட்டுப்பாடுகள் வந்து எந்த விதமான கட்டுப்பாடுகள் இருக்குன்னு கொஞ்சம் தகவல் எதுவும் தெரியுமா ஐயா?
அது குறித்து இப்போ முழுமையாக பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு.
கண்டிப்பா ஐயா.
ஏன்னா இந்த வழக்கை வந்து எதிர்கொள்வது எப்படி அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு சாதாரண ஒரு 2 பிரிவுகளின் கீழ் போடப்பட்ட வழக்கு. 2 மாதத்து காலதாமதமே இதுக்கு வந்து ஒரு அதிகபட்சம். அப்போ கொடுக்க முடியாத அளவுக்கு வந்து ஒரு அரசியல் அழுத்தம், ஒரு சாதிய ரீதியான ஒரு நகர்வாக தான் இதை பார்க்க வேண்டியிருக்குது. இப்போ இதே பிரிவுகளுக்கு கீழ் தான் வந்து சீமான் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, பெரியார் குறித்த சர்ச்சை பேசியது. அப்போ அவர் சுதந்திரமா இருக்கிறாரு. அது குறித்து அவர்களே வந்து பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவரெல்லாம் வந்து நெருங்க முடியாது, அவர் வந்து ஒரு பெரிய ஆளு என்பதாக வந்து சொல்றாங்க. அப்ப இதுதான் சாதி ரீதியான பார்வை என்று நாம் சொல்லுகிறோம். சாதி ரீதியாக ஒரு மனிதனுக்கு வந்து பேசும்போது அவர்களை ஒரு மாதிரி பார்ப்பதும் மற்றவர்களை ஒரு மாதிரி பார்ப்பதற்குமான வேறுபாடு வந்து இதன் மூலமாக வந்து நமக்கு புலப்படுகிறது. ஆகவே இனி வருங்காலங்களில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய ஒற்றுமை மட்டும்தான் நம்மை பாதுகாக்கும். இல்லை என்றால் சாதியவாதிகளும் சரி, சமூக விரோதிகளும் இந்த சமுதாயத்தின் மீது ஒரு மிகப்பெரிய போர் புரிவார்கள் என்பதில் மாற்றமில்லை.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா.
நிச்சயமாக சமுதாய ஒற்றுமை மட்டும்தான் நம்மை பாதுகாக்கும். ஆகவே வேறுபாடுகள் களைந்து சமூக ரீதியாக ஒன்றிணைய வேண்டிய காலகட்டம் நெருங்கிவிட்டது. அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ஒன்றுபட்டால் மட்டும்தான் இனி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு எதிர்காலம் என்ற ஒரு நிலையை இந்த சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கிறது.
நன்றியா, நன்றியா
நன்றிங்க, நன்றி.
ஐயா. இந்த தருணத்துல வந்து செந்தில் மள்ளர் அண்ணனுக்காக போராடிய வழக்கறிஞர் பெருமக்களுக்கு வீரத்தமிழன் மீடியா சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன்.
நிச்சயமாக சட்ட போராட்டம் நடத்திய அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்தில் வீரத்தமிழர் மீடியா பெரிய அளவில் வரணும். நிச்சயமாக அனைத்து செய்திகளையும் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா, வாழ்த்துக்கள்.
நன்றி.